அனைவருக்கும் வணக்கம். பலாப்பழம் பாருங்க, சாப்பிட்டா எவ்வளோ நன்மை இருக்குன்றது நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த பலாப்பழம் வந்து முக்கனியில் இரண்டாவது கனி பலாப்பழம். இந்த பழம் ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடியது. பலாப்பழம் சாப்பிடுவதற்கு சுவையானது மட்டுமல்ல, உடலுக்கு நல்லது. மருத்துவ பயன்கள். பலாப்பழம் மூளைக்கு, உடலுக்கு அதிக பலத்தை தரும், நரம்புகளை உறுதியாக்கும், இரத்தத்தை விருத்தி, கண் பார்வைக்கு உதவும். வைட்டமின் ஏ பலாப்பழத்தில் அதிக அளவில் உள்ளது. அடிக்கடி நோய் தாக்கி அவதிப்படுபவர்கள் பலாப்பழம் சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடல் ஆரோக்கியம் பெறும். பால் கொடுக்கும் தாய்மாருக்கு பலாக்காய் சமைத்து கொடுத்தால் நன்றாக பால் சுரக்கும். பலாக்காய் உடல் சூட்டை தணிக்கும் ஆற்றல் பெற்றது. பலாக்காயை சமைத்து சாப்பிட்டால் பித்த மயக்க அதனால் ஏற்படும் சிறுகிருப்பு, பித்த வாதம் போன்றவைகள் குணமாகும். பழுத்த பலாப்பழத்தில் பழ சர்க்கரை சத்து அதிக அளவு உள்ளதால் நீரிழிவு நோயாளிகள் பலாப்பழங்களை உண்பதை தவிர்ப்பது நல்லது. பலாப்பழத்திலிருந்து தயாரித்த உணவுகளை அல்லது பலாச்சுளைனை 1 கிலோ சாப்பிட்டால் கூட எவ்வித பாதிப்பு ஏற்படாது. இருப்பினும் பழுத்த பலாச்சுளை மலச்சிக்கலை குணப்படுத்தும் என்பதால் பலாப்பழ பழக்கமில்லாமல் அதிகம் சாப்பிடும்போது வழக்கத்திற்கு மாறாக வயிற்றுப்போக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறுநீரக குழாய் புற்றுநோய். பாக்டீரியாவினால் ஏற்படும் சிறுநீரக குழாய் தொற்று நோய்க்கு தினமும் 2 வேளை பலாப்பழம் ஜூஸ் தொடர்ந்து 5 நாட்கள் உட்கொண்டால் நோய் தீரும்.
பலாவிலுள்ள தாவர உயிர்ச்சத்துக்கள் புற்றுநோய் உருவாகாமல் தடுப்பதாகும். அணுக்களுக்கு உயிரூட்டம் கொடுத்து என்றும் இளமையாக தோற்றத்தையும் கொடுக்கும். பலாப்பழத்தை முறையுடன் சாப்பிட்டால் கொடுத்த கெடுதல் இருக்காது. பலாப்பழத்தை சாப்பிட்ட உடன் சிறிது நெய் அல்லது கொஞ்சம் பாலை அருந்தினால் எந்த தொல்லைகளும் ஏற்படாது. வெறும் பலாப்பழத்தை சாப்பிட்டால் சிறிது நாட்டு சர்க்கரையை கலந்து சாப்பிட உடல் புத்துணர்ச்சி பெறும். தாகம் தணியும். எளிதில் சீராக்கும். உடலுக்கு வலிமை தரும். பலாவில் உள்ள சத்துக்கள். பலாப்பழத்தில் புரதச்சத்துக்களும் மாவுச்சத்துக்களும் வைட்டமின்களும் அதிகம் காணப்படுகின்றன. ஏ, சி மற்றும் சில பி வைட்டமின்கள் உள்ள தவிர கால்சியம், தாதுநாகம், பாஸ்பரஸ் உள்ளிட்ட கனிப்பொருள்களும் பலாப்பழத்தில் அடங்கியுள்ளது. நரம்புகளை உறுதியாக்கும் வைட்டமின் ஏ உயிர்ச்சத்து அதிகம் காணப்படுகிறது. இது உடலுக்கு மூளைக்கு வலுவை அளிக்கும். மேல் தோலை மிதுவாகவும் வழவழப்பாகவும் செய்யும். நரம்புகளுக்கு உறுதி தரும். இரத்தத்தை விருத்தியாக்கும். பல தொடர்பான நோய்களை போக்கும் ஆற்றலும் இதற்கு உண்டு. தொற்று கிருமிகளை அழிக்கும் சக்தியும் இதற்கு உண்டு. நெய் அல்லது தேன் கலந்து பலாப்பழத்தை சாப்பிடுவதால் இதயம், மூளை வளர்ச்சியடையும். நரம்புகளும் வலுப்படுத்தும். உடலுக்கு ஊட்டச்சத்தை அளிக்கும். இந்த பலாப்பழம் சாப்பிட்டிங்கன்னா அதாவது இதயத்தில் உள்ள அடைப்பை கூட தீர்க்கக்கூடிய அளவுக்கு இதில் சக்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதய அடைப்பு, இதய பிரச்சனை எப்போவுமே உங்களுக்கு வராது. இதயத்தில் வந்து கெட்ட கிழக்கு கொழுப்பு அத்தனையும் வெளியே கொண்டு வந்துன்றாங்க. அதே போல் பலாப்பழம் வந்து வயிறு ஃபுல்லாக பார்த்து சாப்பிட்டு ஒரு 2 இல்லை 3 கொட்டை பச்சை கொட்டை அப்படின்னு மென்று சாப்பிட்டிங்கன்னா ஃபுல்லாக உடம்பு சரியாயிடும், சும்மா ஜீரணமாகிடும். ஓகேங்களா? இந்த பலாப்பழத்து நன்மையெல்லாம் பார்த்துருக்கீங்க. ஓகே வாஸ், இதே போல் இன்னொரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? இந்த பலாப்பழம் அடிக்கடி சாப்பிட்றதால அதிகமான நன்மைகள் நிறைய நிறைஞ்சிருக்கு. அதனால் அடிக்கடி பலாப்பழம் அனைவரும் சாப்பிடுங்க. ஓகே வாஸ், சீசன் இருக்கும்போதே இந்த பழத்தை நம்ம அடிக்கடி சாப்பிட்டுக்கணும். இந்த சீசன் இருக்கும்போது அடிக்கடி நம்ம பலாப்பழம் சாப்பிட்டுக்கணும். ஏன்னா சில சமயம் பலாப்பழம் கிடைக்காது. ஓகேங்களா? நம்ம இதே பிரச்சனை எப்போவுமே இந்த பலாப்பழம் கண்டினியூவாக சாப்பிடும்போது உங்களுக்கு இதே அடப்பாகட்டும், இதே பிரச்சனை ஆகட்டும், இதே எந்த இதே சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே தீரும். ஓகேங்களா? இந்த பலாப்பழத்தில் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஓகேங்களா? அதான் அடிக்கடி இந்த பலாப்பழத்தை சாப்பிடுங்க. மேலே முழு முழுவாக இருந்தாலும் உள்ள பழம் ஸ்வீட்டாக சும்மா சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்க அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறோம். பாய். இந்த பழத்தை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், ஜூஸை கூட சாப்பிட்லாம், ஒரு பாயாசம் மாதிரி சாப்பிட்லாம், இந்த பழம் ரெசிபி கூட செய்யலாம். ஓகேங்களா? பல்வேறு ரெசிபியோட க்ளீனாக சாப்பிட்லாம். அந்த பழத்தில் அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? இதே அடைப்பை சரி செய்யக்கூடிய அளவில் இந்த பலாப்பழம் இருக்குது. ஓகேங்களா? இந்த பலாப்பழத்தில் பலாவில் உள்ள சத்துக்கள். பலாப்பழத்தில் புரதச்சத்துக்களும் மாவுச்சத்துக்களும் வைட்டமின்களும் அதிகம் காணப்படுகிறது. ஏ, சி மற்றும் சில பி வைட்டமின்களும் உள்ளது. தவிர கால்சியம், தாதுநாகம், பாஸ்பரஸ் உள்ளிட்ட கனிம பொருள்களும் பலாப்பழத்தில் அடங்கியுள்ளது. நரம்புகளை உறுதியாக்கும் வைட்டமின் ஏ உயிர்ச்சத்து அதிகம் காணப்படுகிறது. இது உடலுக்கு மூளைக்கு வலிமை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அடிக்கடி சாப்பிடுங்க. ஓகே.